யோனிலிங்கம் இது ஒரு பரிச்சயமான சொல் இல்லை. யோனிலிங்கம் நாம் சிவன் கோயிலில் பார்க்கிறோம். அதை சிவலிங்கம் என்று சொல்கிறார்கள். சிவலிங்கம் என்றால் என்ன? யோனியும் பெண்ணுறுப்பையும் லிங்கம் என்று சொல்ல ஆண் உறுப்பையும் ரெண்டும் ஒன்றின் மேல் ஒன்றாக உற்பத்தியை உருவாக்கக்கூடிய ஒரு அடையாளமாக எல்லா சிவன் கோயிலிலும் வைத்துள்ளார்கள். புராணங்களை எல்லாம் விட்டுவிடுங்கள், சிவபுராணத்தை விட்டுவிடுங்கள், அந்த அறுபத்தி நான்கு கலைகளையும் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் மனிதன் அப்படித்தான் அவன் எழுதுவான். அவனுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கும், அதை விட்டுவிடலாம். காமாக்யா என்ற ஒரு கோயில் அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கிறது. அங்கே வெறும் யோனியை மட்டுமே சிலையாக வைத்திருப்பார்கள். அதை எல்லோரும் வழிபடுகிறார்கள். எனது நண்பர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் என்னுடன் ரஷ்யாவில் பயணம் செய்தவர். அவர் பார்த்துவிட்டு வந்து சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியும். தேவதாசி தேவதாசி தாசி தாசி என்ற ஒரு குலமே மனிதன் உருவாக்கியிருந்தான். தனக்கு இச்சைக்காக ஒரு பெண்ணை தேவதாசி என்று சொல்லி அவனுடைய சுகபோகத்திற்காக அவன் அடிமைப்படுத்தி உள்ளான். இதெல்லாம் இருக்கிறது. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இந்த யோனிலிங்கத்தை பார்த்து சிவன் என்று சொல்லி எத்தனையோ பாடல்கள் அவர்கள் பாடியுள்ளார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமே சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோயில்கள் இருக்கிறது. வேறு தகவலும் இந்தியாவில் ஆயிரக்கணக்கான கோயில் இருக்கிறதாக, சிவன் கோயில் இருக்கிறதாக ஒரு தகவலும் படித்தேன். அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. சிவம் என்றால் உன் மனதுக்குள்ளே இருப்பது, அமைதியாக இருப்பது, அது சிவம். சிவபுராணத்தை சிவனை மையமாக வைத்து அவர்கள் அந்த அறுபத்தி மூணு கலைகளையும் சிலைகளாக செய்து அவர்கள் உள்ளார்கள். அதில் ஒன்று நடராஜர் சிலை. அதற்கெல்லாம் வியாக்கியானம் சொல்வார்கள்.
ஆதி மனிதன் குரங்கிலிருந்து தான் வந்தான். அவனுக்கு உணவு சேகரிக்கும் வேலைதான் இருந்தது. பிறகுதான் விவசாயம் கற்றுக்கொண்டான், நாகரிகம் வளர்ந்தது என்று ஒரு பெரிய நாகரிகமே தமிழர்களை பற்றி சொல்கிறது. கீழடி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், பல நாகரிகங்கள் தமிழர்கள் உருவாக்கியது தான். அதையெல்லாம் மறுப்பாரும் இருப்பார்கள். ஸோ நாகரிகம் என்றாலே நகரம், நகரத்தை நகரப்படுத்துவதுதான் நாகரிகம். மக்கள் வாழ்க்கையைத்தான் அவர்கள் நாகரிகம் என்று சொல்வார்கள். நகர்ந்து செல்வது, நகர்ந்து நகர்ந்து செல்வது தான் அப்படி ஒரு இது நாகரிகம். மனிதன் எல்லாவற்றையும் சுயநலத்திற்காக அத்தனையும் மாற்றிவிட்டான். புராணங்களை ஏற்படுத்தி அதையெல்லாம் நம்ப வைத்தான். இன்று கோயில்களில் போனால் நீங்கள் பார்ப்பதை பார்த்தால் உங்களுக்கு பக்தி என்று நீங்கள் நினைப்பீர்கள். அங்கே இருக்கக்கூடிய சூட்சுமம் உங்களுக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதையெல்லாம் ஆராய்ந்து என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதுவே இந்த காலை பதிவு.